அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்? சென்ற முறை நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தோம். இன்றைக்கி நாம் பார்க்கிறது வல்லினம் மிகாத இடங்கள். எங்கெல்லாம் நம்ம இக்கு போட்டு எழுதக்கூடாது. ஆனால் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நிறைய இடங்கள்ல இக்கு போடக்கூடாத இடங்கள், அதிலெல்லாம் இக்கு போட்டு எழுதுறத நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த இற்று போடும்போதுங்க இக்கு போடவே கூடாது. இக்கோ இச்சோ இத்தோ எதுவுமே போடக்கூடாது. ஆனால் எல்லா இடங்கள்லையும் கட்டாயமாக அந்த இக்கை போட்டு வைக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எத்தனை தடவை சொன்னாலும் வல்லின எழுத்துக்கும் பக்கத்தில் இன்னொரு வல்லினம் வராது, இந்த மாதிரி இற்று வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் கூட, இந்த இற்றுக்கும் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொன்னால் கூட யாரும் அதை வந்து கவனமாக செய்யறதில்ல. அதை கவனிச்சாதானங்க, கவனிக்கிறதில்ல. சரி, அதை நம்ம விடுவோம். இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா எத்தனையோ பிழைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஏதோ நான் ஒரு தமிழ் கல்லூரியில் போய் தமிழ் பாடத்தில் புலவர் படித்த காரணத்தினால இந்த நன்னூல், தொல்காப்பியம் இதை மட்டுமே நாங்கள் ஒரு நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே படித்ததுனாலையும் என்னுடைய முதுகலையிலையும் அதையே படித்தேன் திரும்ப திரும்ப. அதனால் கொஞ்சம் அந்த இலக்கணங்கள்லாம் நினைவுக்கு வருது. வரும்போது பிழைகள்லாம் தெரியுது. அதை மனசு வந்து நிறைய பேருக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்ள மனமில்லை. சரி, என்ன பண்ணுறது, ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லி கொடுக்கலாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பா இது பாடத்துக்கு போயிடலாமா? வாங்க. வல்லினம் மிகாத இடங்கள், எங்கெல்லாம் வல்லினம் வரக்கூடாது, மிகுந்து வரக்கூடாது, அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பாருங்க, அது இது என்னும் சுட்டு பெயர்கள் முன் மிகாது. இப்போ அது கொடு, இது கேள் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, இந்த மாதிரியெல்லாம் வரும்போது அங்கே என்ன வரக்கூடாது? வல்லின எழுத்து மிகுந்து வரக்கூடாது. வல்லின எழுத்து என்னென்ன ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நான்கும் மிகுந்து வரக்கூடாது. அடுத்தது பாருங்க, எது எவை அப்படின்னு சொல்லக்கூடிய வினா பெயர் வந்ததுன்னா மிகுந்து வரக்கூடாது. எவை தவறுகள், எது தவறு அப்படின்னு எழுதணும். அப்போ வல்லினம் மிகுந்து வராது. அடுத்தது பாருங்க, மூன்று ஆறாம் வேற்றுமை விரி. வேற்றுமை உருபு வெளிப்படையாக தெரியறதுக்கு பேர் விரின்னு பேர். தெரியாமல் இருந்தால் தொகை அப்படின்னு பேர். தொகைன்னா தெரியக்கூடாது, விரின்னா தெரியணும். இப்போ மூன்று ஆறாம் வேற்றுமை விரி, எனது சட்டை, அதுங்கிற வேற்றுமை உருபு ஆறாம் வேற்றுமை உருபு தெரியுது.
அது மாதிரி வரும்போது, இந்த மாதிரி மூன்று வரும்போது அந்த நேரத்துல எல்லாம் என்ன பண்ணாது? வல்லினம் மிகுந்து வராது. எனது சட்டை, அதே மாதிரி கண்ணனோடு பேசு அப்படின்னு வரும்போது மிகுந்து வராது. அடுத்தது பாருங்க, விழித்தொடர். விழித்தொடர் அப்படின்னா அழைப்பது, விழித்தல் அப்படின்னா அழைத்தல் அப்படின்னு பேர். விழித்தொடர் வரும்போது மகளே கொடு, தந்தையே தாருங்கள் அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது என்ன வராது? வல்லினம் மிகுந்து வராது. அடுத்தது பெயரெச்சம். வந்த சிரிப்பு, நின்ற பையன், இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லும்போது அது பெயரை கொண்டு முடிகின்ற காரணத்தினால இந்த எச்சம் பெயரெச்சம், இந்த பெயரெச்சத்துக்கும் பக்கத்தில் வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகை. தொகைன்னா ஏற்கனவே விரி சொன்னேன், இப்போ தொகை. தொகைனா மறைந்து வருவது. இப்போ பாருங்க, கூடு கட்டியது அப்படின்னா என்ன பொருள்? கூட்டை கட்டியது அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ அந்த ஐ என்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும்போது வல்லினம் எழுத்தும் மறைந்து வரும். சரிங்களா? வல்லினம் ஒற்று மற வரவே வராது, மறைந்து வரும் என்ன வராது. இப்போ பாருங்க, கூடு கட்டியது அப்படின்னு வரும்போது வல்லெழுத்து வரக்கூடாது. அடுத்தது பாருங்க, படி என முடியும் வினையெச்சம். வரும்படி சொன்னான், போகும்படி சொன்னான், போகும்படி கேட்டுக்கொண்டான், அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்லும்போது வல்லினம் மிகாது. இப்போ அடுத்தது பாருங்க, வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று நம்ம ஏற்கனவே இலக்கணம் நான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. வியங்கோள் வினைமுற்றுனா என்ன, அது எந்தெந்த பொருளில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஏவல் வியங்கோள் வினைமுற்று வேறுபாடுகள், ஏவல் வியங்கோள் வினைமுற்று எல்லாமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. சரிங்களா? தமிழ் இலக்கணம் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இலக்கணம் வேணுமோ அதில் இருக்கும், நீங்கள் எடுத்து நல்லா படிச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், இந்த வியங்கோள் வினைமுற்றில் வாழ்க தம்பி அப்படின்னு சொல்லும்போது ஒற்று மிகாது. அடுத்தது பாருங்கள், வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்னா என்னன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். வினைத்தொகைன்னா என்ன? மூன்று காலத்தையும் உணர்த்துவது தான் வினைத்தொகை. காலத்தை அது என்ன பண்ணும்? மூன்று காலத்தையும் உள்ளுக்குள்ளார வச்சுருக்கோம், மறைத்து வைத்திருக்கும். தொகைன்னா மறைத்தல்னு சொன்னேன்ல, மறைத்து வைத்திருக்கோம். இப்போ பாருங்களேன், திருவளர் செல்வி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வளர்கின்ற செல்வி, வளரும் செல்வி, வளர்ந்த செல்வி, இப்படி மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடிய காரணத்தினால இங்கே ஒற்று மிகுந்து வராது. ஊறுகாய், நம்ம எப்பயுமே வினைத்தொகை அப்படின்னா ஊறுகாய் சொல்லுவோம். இப்போ ஊறுகாய்க்கு இக்கு வருமா? வராது. அந்த மாதிரி நம்ம வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, அது தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், எட்டு பத்து எண்ணு பெயர்களை தவிர, இந்த எட்டும் பத்தும் மட்டும்தான் வரும். அதை எப்படி நாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, எட்டு தொகை பத்து பாட்டு, அது ரெண்டில் மட்டும்தான் மிகுந்து வரும். மற்ற எந்த எண்ணு பெயர்லையும் மிகுந்து வராது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து எதுலேயும் மிகுந்து வராது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது உம்மை தொகை. உம்மை தொகை அப்படின்னா உம் அப்படிங்கிற அந்த சொல் வந்து மறைஞ்சு வரும். உம் அப்படிங்கிறது தாயும் தந்தையும் அப்படின்னு சொல்கிறோம். அதை என்ன பண்ணுறோம், தொகை அப்படின்னா மறைஞ்சு வரணும்னு சொல்லிட்டேன்ல. அப்போ பாருங்கள், தாய் தந்தை அப்படின்னு எழுதும்போதோ தந்தை தாய் அப்படின்னு எழுதும்போதோ ஒற்று மிகுந்து வராது, வல்லினம் வராது. இரவு பகல் வராது, ஞாபகம் வச்சுக்கணும். உம்மை தொகையில் வராது. அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இதை நல்லா நினைவில் வச்சுக்கணும். அன்று இன்று என்று ஆவது அடா அடி இந்த மாதிரி சொற்களை சொல்லும்போது வரவே வராது அப்படிங்கிறத நாம் நினைவில் வச்சுக்கணும். அதுக்கான எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. அன்று சொன்னார், என்று தருவாய், அவராவது தருவதாவது, அதில் ஆவது வருது பாருங்க. யாராவது சொல்வார்களா, ஏதாவது கிடைக்குமா, அந்த மாதிரி வருவது ஆவது. அடுத்தது யாரடா சொல், யாரடி சொல், யாரடி அப்படிங்கிற சொல்லு, யாரடா அப்படிங்கிற சொல்லு. அதுக்கு மேலே ஏனடி செய்கிறாய். அப்புறம் இன்னொன்று யார் அப்படின்னு வரக்கூடிய சொற்கள். கம்பரை இன்று என்று ஆவது அடா அடி போன்ற சொற்கள். இந்த சொற்கள் வந்ததுன்னா வல்லினம் மிகுந்து வராது. அடுத்தது பாருங்க, அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை எத்தனை அவ்வாறு இவ்வாறு அத்தகைய இத்தகைய எத்தகைய அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நேற்றைய இன்றைய நாளைய இந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எதுலேயுமே வல்லினம் மிகுந்து வராது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது, அதை நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள்.